ஸ்ரீ குருபியோனு மக அனைவருக்கும் நமஸ்காரம் இந்த சுக்லபக்ஷ சப்தமி சந்தான சப்தமி அழைக்கப்படுறது இந்த தினத்தில் பார்வதி பரமேஸ்வரன் மற்றும் மகாவிஷ்ணு மகாலட்சுமி அன்னை வழிபட்டால் சந்ததி விருத்தி கிடைக்கும் குழந்தை செல்வம் இல்லாதோருக்கு மழை பேறு கிடைக்கும் மற்றவர்கள் இதை செய்ய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது இன்று கமலா சப்தமி கங்கா சப்தமி என்றும் அழைக்கப்படுகிறது சப்தமி திதிக்குரியவர் சூரிய பகவான் இந்த தினத்தில் சூரியோதயத்தில் சூரிய வழிபாடு செய்வது சிறப்பான பலன் தரும் செம்பருத்தி செந்தாமரை பூவால் செவ்வாரலை பூவால் அர்ச்சனை செய்து கோதுமையால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை நிவேதனம் செய்து வணங்க மனத்தில் உள்ள சலனங்கள் கவலைகள் மறையும் புத்துணர்ச்சி கிடைக்கும் இந்த நாளை பாஸ்கர தமனம் என்றும் அழைப்பர் பாஸ்கரன் என்றால் சூரியன் தமனம் என்றால் மறிக்கொழுந்து இன்று நவக்கிரகங்களில் சூரியனை மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்து வணங்க சூரிய தோஷம் விலகும் மேலும் முன்னோர்களின் பாபங்கள் விலகுமாம் இந்த தினம் கங்கா தேவி பிரவாகித்த சப்தமி கங்கா சப்தமி என்றும் சொல்லப்படுகிறது அதனால் கங்கை வணங்கி வழிபட வேண்டிய சிலர் ஒவ்வொரு மாதமும் சுக்லபக்ஷ சப்தமியில் விரதம் அனுஷ்டிப்பது உண்டு சில விரதங்கள் நமக்கு வழக்கத்தில் இருக்காது புதியதாக இருக்கிறது என்றெல்லாம் குழம்ப வேண்டியதில்லை இந்த தினத்தில் நாம் நமது நித்ய பூஜை செய்து கடவுளை வணங்கி கோவிலுக்கு சென்று வணங்குவதால் இந்த விரத்த கதை கேட்பதாலும் முடிந்தளவு இந்த தினத்தில் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது அதனால் தான தர்மங்கள் செய்வதாலும் மழை செல்வம் உண்டாகும் அவர்களை பாதுகாக்கும் வழிவகுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது இதை நீங்கள் இந்த விரத்த கதையிலிருந்தே அறிந்து கொள்ளலாம் சந்தான சப்தமி பலனாக குழந்தைகளுக்கு வரும் கஷ்டங்கள் மற்றும் தொல்லைகள் இடர்கள் எல்லாம் நீங்குவதாக சொல்லப்படுகிறது அதனால் கணவன் மனைவி இணைந்தோ அல்லது தாய்மார்கள் தங்களது குழந்தைகளின் நல்வாழ்வு மற்றும் நீண்ட ஆயுளுக்காக இந்த சந்தான சப்தமி வழிபாடு செய்யலாம் எப்போதுமே வழிபாட்டிற்கு பிறகு அது சார்ந்த விரத்த கதையும் மகத்துவமும் கேட்பது முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த சந்தான சப்தமி விரத்த கதையை கணவன் மனைவி இணைந்து கேட்டால் அது அவர்களது வாழ்வில் நன்மை பயக்கும் அந்யோன்யம் மற்றும் மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது நம்ம விரத்த கதையை பார்த்து இந்த தையை கிருஷ்ண பரமாத்மா எதிர்ஷ்ட சொல்றார் ஒரு சமயம் லோமச ரிஷி மதுராக்கு வந்தார் என்னுடைய பெற்றோர் தேவகியும் அவரை உபசாரம் சேவை எல்லாம் செஞ்சா பின்னர் ரிஷியும் அவர்களோட துக்கத்தை அறிந்து ஹே தேவகி கம்சன் குழந்தைகள் எல்லாம் கொன்று உன்னை தாழ முடியாத துயரத்துக்கு தள்ளினா அந்த வழியிலிருந்து விடுபடுறதுக்கு நீ இந்த சந்தான சப்தமி விரதத்தை கடைபிடி இப்படித்தான் ஒரு அரசி சந்திரமுகியும் இந்த விரதத்தை கடைபிடித்து அவளுடைய குழந்தைகள் எல்லாம் காப்பாற்றப்பட்டார்கள் அவள் அதிலிருந்து மீண்டு வந்தால் தேவகி நீயும் இந்த விரத்த கடைபிடி அது உன்னுடைய வாழ்விலும் நன்மை தரும் மீண்டும் உன் வாழ்வில் இது போல நடைபெறாதபடி மரண துயரத்திலிருந்து வெளிவர இது உனக்கு உதவி செய்யும்னு சொல்ல தேவக்கியும் அந்த முறைகள்லாம் அவற்றை கேட்டறிந்து அந்த விரதத்தை கடைபிடித்தாள்னு புராணம் சொல்றது அந்த விரத்த கதையை பார்க்கலாம் அயோத்தி மாநகரத்துல நகுஷான் ஒரு புகழ்பெற்ற அரசன் இருந்தான் அவரது மனைவி பெயர் சந்திரமுகி அவனோட ராஜ்யத்துல விஷ்ணு ஒரு பிராமணன் அவருடைய மனைவி பெயர் ரூபவதி இந்த ராணி சந்திரமுகி முக்கியும் ரூபாவத்தி நல்ல நட்பு இருந்தது ஒரு நாள் ரெண்டு பேரும் சரையின் நதிக்கு குளிக்க போறா அங்க மற்ற பெண்கள் எல்லாம் குளிச்சுட்டு ஆராதித்து பூஜை செஞ்சிட்டு இருக்கா அது என்ன பூஜைன்னு கிட்ட போய் ஏதோ பூஜை அது என்ன எங்களுக்கும் விளக்கமா சொல்றீங்களா அதனால பலன் என்ன ஏதுன்னு சொல்றீங்களா அதுல ஒரு பெண்மணி அந்த பூஜை முறை எல்லாம் சொல்லி நாங்கள் சிவ பார்வதியை பூஜை இங்க வணங்குறோம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை முழுக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிப்போம் தீர்மானத்தோட சிவபெருமானுக்கு இந்த சரட கட்டி இந்த பூஜையை செய்யறோம் இது எங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் குழந்தை பெயரும் குழந்தைகளுக்கு நன்மையும் தருது அப்படின்னு சொல்றா அந்த இரு பெண்களும் சேர்ந்து நம்மளும் இது போல நம்மளோட கடைபிடிக்கலாம் தீர்மானம் எடுத்துட்டு அங்கேயே அந்த சரடை கட்டி எடுத்துக்கிறா வீட்டுக்கு வந்தோன்ன அந்த உறுதி மறந்து போய்டா அது விளைவா என்ன அந்த வாழ்வு முடிஞ்ச இறந்து போனோடனே அந்த ராணி வந்து ஒரு பெண் குரங்காகவும் அந்த பிராமணி வந்து ஒரு கோழியாகவும் பிறக்குறா அந்த காலமும் முடிஞ்சு காலப்போக்குல ரெண்டு பேரும் அந்த மிருக வடிவத்தையும் முடிஞ்சு அடுத்த பிறப்பு மனிதர்களாக பிறக்கிறா அந்த சந்திரமுகி மன்னன் பிருத்விநாத்தோடைய ராணி ஆகிறா மேலும் இந்த ரூபவதி வந்து மீண்டும் ஒரு பிராமணரோட வீட்டிலேயே பிறக்கிறா இந்த பிறவியில இந்த ராணியோட பேர் ஈஸ்வரி அந்த பிராமணியின் பேர் பூஷ்ணா இந்த பூஷ்ணா பூஷ் என்ற அக்னிஹோத்ரிய மணந்து கொள்கிறாள் இந்த வாழ்க்கையிலையும் இந்த பெண்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல நட்பு இருந்து முன்னாடி நம்ம விரத்தத்தை மறந்து போனான்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா அந்த விரத்தத்தை மறந்ததுனால இந்த ஜென்மத்திலையும் இந்த ராணிக்கு குழந்தை பேர் இல்ல

பூஷ்ணாவை பார்த்ததுல மனசுல பொறாமதா வளர்ந்தது இவளுக்கு மட்டும் இப்படி குழந்தைகள் அந்த அந்த ராணி அவளுடைய குழந்தைகள் கூப்பிட்டு அவளுடைய சாப்பாட்டுல விளைவா அந்த குழந்தைகளை இந்த உணவு எதுவுமே பாதிக்கல அதனால அந்த ராணிக்குள்ள கோபம் அதிகமா இருது எப்படியான இந்த குழந்தைகளை எதாவது பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இன்னொரு தடவை யமுனா நதிக்கரிக்கு ஏதோ ஒரு போக்கு பூஜை இருக்குன்னு சொல்லி ஆழமான தண்ணிக்குள்ள அழிச்சுட்டு போய் அந்த குழந்தைகளை வேலையாட்களை முறையும் அந்த பூஷ்ணாவோட குழந்தைகள்லாம் அந்த பகவானுடைய கிருப்பையினால சிவ பார்வதியோட ஆசிர்வாதத்தினால இந்த குழந்தைகள்லாம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம தப்பிச்சுடுறது அவ பல விதமா முயற்சி பண்றா ஆனா அது எதுவுமே பலனளிக்கல எல்லாமே தோல்வியில முடியறது அவளுக்கு ஆச்சரியமா போறது எப்படி இப்படி பல தடவை நம்ம இப்படி முயற்சி பண்ணியும் எப்படி இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு அவ பூஷ்ணாவை கூப்பிட்டு தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கேட்க Dziękuje அப்போ பூஷ்ணா அந்த ராணி கிட்ட சொல்றா உனக்கு முற்பிறவி சம்பவங்கள்ல ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க ராணிக்கோ ஆச்சரியம் இல்லையோ எனக்கு எதுவுமே அப்படின்னு சொல்றா அப்போ இந்த பூஷ்ணா சொல்றா முன்னொரு பிறவியில நீ மனைவியா இருந்த அந்த பிறவிலையும் நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களா இருந்தோம் அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சப்தமி விரதத்தை எடுத்துட்டு வாழ்நாள் முழுவதும் இத கடைப்பிடிப்போம் சொல்லி தீர்மானம் எடுத்துட்டோம் ஆனா துரதிருஷ்டவசமா இந்த விரதத்தையே நம்ம மறந்து போயிட்டோம் செய்யாம விட்டுட்டோம் அதோட பலன பல பிறவி எடுத்தோம் இப்ப இந்த பிறவில நீ ராணியா இருக்க எனக்கு இந்த விரதம் நினைவு வந்தது கடைபிடிக்க ஆரம்பிச்சேன் அதனால்தான் என் வாழ்க்கையில எந்த ஒரு குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கேன் நீ இவ்வளவு முயற்சி பண்ணியுமே அந்த பகவானுடைய கிருப்பையினால இந்த இந்த குழந்தைகள்லாம் காப்பாற்றப்பட்டார்கள் அப்படின்னு அவ இந்த விரத மகிமையை எடுத்து சொல்றா அதை கேட்ட ராணி ஈஸ்வரியும் குழந்தை பேர் வேண்டி இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்தாள் அதன் பலனாக ராணி மீண்டும் கர்ப்பமாகி அழகான குழந்தையையும் பெற்றெடுத்தாள் அந்த காலத்திலிருந்து ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்காகவும் அந்த குழந்தைகளின் பாதுகாப்பிற்காகவும் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது இந்த தினத்தில் செய்யும் வழிபாட்டால் நீங்கும் ஆயுள் ஆரோக்கியம் செல்வசைப்பு மற்றும் மகிழ்ச்சியை அடைய வழிவகுக்கும் இந்த விரத கதை கேட்டு பகவானை வணங்கினாலே நமக்கு பலன் நிச்சயம் இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய சிவஹாரதி பார்க்கலாம் சிவஹாரதி ஓம் ஜெய சிவ ஓம் பிரபு ஹர சிவ ஓம் ब्रह्मा विष्णु सदा शिव ब्रह्मा विष्णु सदा शिव दारा ॐ जय शिव ओं कारा एका नन राजे स्वामी पञ्चनराजे हं सासन गरुडासन हं सासन गरुडासन वृषवाहन Om ॐ जय शिव ॐकारा दो भुज चार चतुर्भुज दश भुज ते सोहे स्वामि दश भुजते सोहे तीनो रूपनिरकता त्रिभुवन त्रिभुवनमनमोहे ॐ जय शिव ओं कारा अक्षमालवणमाला मुण्डमाला दारी स्वामि मुण्डमाला चन्दन मृगमद चन्द चन्दन मृगमद चन्द बोले शुभकारी ॐ जय शिव ॐकार श्वेताम्बर पीताम्बर भागम्बर अङ्गे स्वामी भागम्बर अङ्गे ब्रह्मादिक सणकादिक ब्रह्मादिक संगे ॐ जय शिव ॐ कारा करमध्ये च कमण्डल च ्र त्रिशूलदर्ता स्वामी चक्र त्रिशूलदर्ता जगकर्ता जगहर्ता जगकर्ता जगहर्ता जगपालनकर्ता ॐ जय शिव ओंकारा ब्रह्मा विष्णु सदाशिव जानत अविवेका स्वामी जानत अविवेका प्रणवाक्षरके मध्ये प्रणवाक्षरके मध्ये एते नो एका ॐ जय शिव ॐकारा त्रिगुण स्वामी जी के आरति जो कोई जन गावे स्वामी जो कोई नर गावे कहत शिवानन्द स्वामी कहत शिवानन्द स्वामी सुख सुखसम्पत्ति पावे ॐ जय शिव ॐकारा ॐ जय शिव शि कार प्रभुहरशिव ॐ कारा ब्रह्मा विष्णु सदा शिव ब्रह्मा विष्णु सदा शिव दारा ॐ जय शिव ओं कारा ॐ जय शिव ओं कारा ॐ जय ॐ ओकार